வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம இயற்றமிழ் பற்றி பார்க்கலாம். அந்த இயற்றமிழ் என்ன பார்க்கலாம்னா கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் சீதை ராமருக்கும் திருமணம் நடக்கிறது. அந்த திருமணத்துக்கு யார் யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்ற ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை வந்து நம்ம பார்க்கலாம். அதில் இந்திரன் சசியோடு எய்தினான், இளம் சந்திர மௌலியும் தையலொடும் வந்தனன், மலர் அயன் வாக்கினாலுடன் அந்தரம் புகுந்தனன் அழகு காணவே அப்படின்னு சொல்கிறாரு கம்பர். என்னன்னா, இந்திரன் சசியோடு எய்தினன். இந்திரன் வந்து தன்னுடைய மனைவியோடு, இந்திராணி தான் இங்கே சசின்னு சொல்கிறாங்க, மனைவியோடு எய்தினான் என்று சொல்கிறார்கள். அப்புறம் இளம் சந்திர மௌலியும் தையலோடு வந்தனன். இளம் சந்திர மௌலி என்றால் மௌலி என்றால் தலையில் வந்து கிரீடம் சொல்கிறோம் இல்லையா, அந்த தலையில் அணிகிற ஒரு பொருள். சிவன் வந்து சந்திரனை, பிறை நிலவை வந்து இளம் சந்திரன் அப்படின்றார் பாருங்க. அந்த இளம் சந்திரனை தலையில் அணிகிறார். அதனால் மௌலியாக தரித்துள்ளதுனால யாருன்னா அங்கே சிவன். இங்கே பேர் சொல்லலை, அந்த பேர் தெரியாமல் மறைத்து காட்டுறாரு. அப்போது தையலுடன், தையல் யாருன்னா பார்வதி, சிவனுடைய மனைவி பார்வதி. அங்கேயும் பேரும் சொல்லலை. தையலுடன் வந்தான். தலையில் நிலா வச்சிருக்கிறவன் அவனோட மனைவியோட வந்தான்னா இங்கே சிவன் வந்து பார்வதியோட வந்தாங்கன்னு அர்த்தம். அப்புறம் மலர் அயன் வாக்கினாலுடன், இங்கேயும் பிரம்மான்னு சொல்லவே இல்லை. மலர் அயன், மலரில் இருக்கிற சரஸ்வதி, அவங்களோட அயன் என்றால் பிரம்மா. அந்த அந்த வாக்கினால், வாக்கினால் என்றாலே அந்த வாக்கு, பேச்சு, படிப்பு அப்படின்றது வந்து சரஸ்வதி இல்லையா. அப்போது வாக்கினாலுடன் வந்தான். அந்தரம் புகுந்தனன். அந்தரம் என்றால் அந்த அந்த மண்டபத்துக்குள்ளே உள்ளே வந்து வந்தான், புகுந்தனன், வந்தனன். அழகு காணவே. எதுக்கு வந்தான்னா அந்த கண்கொள்ளா காட்சி. ஏன்னா இந்த பக்கம் சீதை, இந்த பக்கம் ராமன், இந்த ரெண்டு பேரும் அழகு, அவங்களுடைய திருமணம் நடப்பது அழகோ அழகு. அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கணுன்னு இவங்க எல்லாரும் வந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாடல் சொல்கிறார் கம்பர். அடுத்து இப்போ திருப்பி இந்த பாடலை பார்க்கலாம். இந்திரன் சசியோடும் எய்தினன், இளம் சந்திர மௌலியும் தையலோடும் வந்தனன், மலர் அயன் வாக்கினாலுடன் அந்தரம் புகுந்தனன் அழகு காணவே. இதுதான் அந்த பாடல். நல்லா இருக்கு இல்லையா? பார்ப்போம்.